அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா எனது திருவடி சரணம். திருக்குறள் படைமாட்சி. உழைவிடத்து ஊரஞ்சா வன்கண் தொலைவிடத்து தொல்படை கல்லால் அரிது. இன்னல் வந்த காலத்து எதிர்த்து நின்று அஞ்சாது போர் புரியும் ஆற்றலானது நல்ல அனுபவம் நிறைந்தவருக்கு அல்லாது போர் புரிவதற்கு பழக்கம் அல்லாதவருக்கு அமையாது. பல யுக யுகமாக வந்த அருளாளர்கள் மட்டுமே நீண்ட ஆற்றலால் நிறைய அனுபவம் பெற்று முழுமையான ஞானம் கொண்டவர்களாக திகழ்வர் என்ற ஆறுமுக பெருமானே முருகா, உமது அருளால் உருவாகும் அன்னதானம் அருட்பிரசாதமாக அகிலமெங்கும் அருள்மணம் வீசுதையா. அப்பனுக்கு சொன்ன ஞான பாடத்தையும் அகந்தையால் இருந்த பிரம்மனுக்கு நீர் உணர்த்திய பாடத்தையும் சுப்பிரமணியா எங்களுக்கும் சொல்லியே ஆக வேண்டும். தேடிப்போய் தர்மம் செய்ய வாய்ப்பு தந்து தீவினையை போக்க வழி தந்த வடிவேலா உமது திருவடியை மறவாது பணிய வேண்டும். எத்தனை காலங்கள் ஆனாலும் உமது கருணையை பெருமையை தமிழால் அலங்கரித்து கொண்டே இருக்க வேண்டும். இறைக்காக தேடி தேடி அலைந்து திரிந்து சேர்த்த பொருளை நம்பி வாழ்ந்து வீணாய் போனது வாழ்வு, எஞ்சியது ஏதுமில்லை. பல பிறவியை சேர்த்ததுதான் மிச்சமாக உள்ளதையா. அஞ்சாதே என்று சொல்லும் உமது அன்பில் ஆடாது நிற்க வேண்டும். இரும்பென தேகம் வேண்டும். இரும்பான உள்ளம் இலவம் பஞ்சாக மாற வேண்டும். இருக்கின்ற காலம் வரை இடரில்லா வாழ்வு வேண்டும். முருகா, உமது அருளாலே காலத்தை பயனுள்ளதாக மாற்ற வேண்டும். வையத்தில் பிறவி வராத வாழ்வு வேண்டும். எம் தந்தையே, எம் தெய்வமே, நினது திருவடியை மட்டுமே போற்றி துதித்து பணிந்து தொண்டுகள் செய்து வாழ வேண்டும். தாங்கள் சொன்னபடி முறையாக வாழ்ந்திடவும் உமது பரிபூர்ண அருளாசி நீர் தந்தே ஆக வேண்டும். உலக மாற்றம் நிகழ்ந்தே தீர வேண்டும். அதற்கு தாங்கள் விரைந்து வந்தே ஆக வேண்டும். குருவின் திருவடி வாழ்க. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.